யானையாக மாறி தன் பக்தனை காக்க வந்த பெருமாள் கதை தெரியுமா? அயோத்தியில இருந்து திருப்பதி வந்த பாபாஜி தீவிர பெருமாள் பக்தர். பெருமாள் தரிசனம் தினமும் கிடைக்கணும் தான் அவர் திருப்பதி வந்தாரு. கோவிலை ஒட்டிய இடத்துல தனக்குன்னு ஒரு குடில் அமைச்சு வாழ்றாரு. ஒரு நாள் கூட தவறாம பெருமாளை தரிசிக்கும் அவரு தன் குடில் திரும்பிய பிறகு பெருமாள் கிட்ட பேசுறதா நினைச்சு எதையாச்சும் பேசிட்டே இருப்பாரு. இப்படி நாள் தவறாது மூன்று வேளையும் ஏழுமலையானை காண வந்த பாபாஜி கண் கொட்டாம பெருமாளை பாக்குறத அங்கிருந்த கோவில் நிர்வாகிகள் பாக்குறாங்க. யாரையா இந்த ஆளு, பார்க்க பரதேசி மாதிரி இருக்கான், இவனை யாரையா தினமும் உள்ள விட்டுறது, இவனை எல்லாம் ஏன் விடுறீங்க, துரத்துங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்ட அழுதுட்டே பாபாஜி குடிலுக்கு வராரு. அப்படியும் தன் பெருமாளை பார்க்காம இருக்க முடியாதுன்னு நினைச்ச பாபாஜி மறுநாள் யாருக்கும் தெரியாமல் கூட்டத்தோடு கூட்டமா போய் பெருமாளை தரிசிக்கிறாரு. அங்கிருந்த ஒரு கோவில் அர்ச்சகர் பாபாஜியை பார்த்து, இனி நீ கோவிலுக்குள் வந்தால் கடுமையான தண்டனை கொடுத்து விடுவேன்னு சொல்லி பாபாஜியை துரத்தி விட கண்ணீரோடு குடிலுக்கு வந்த பாபாஜி, வெங்கடேசா உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது, நான் என்ன செய்வேன்னு கொஞ்ச நேரம் அழுதாரு. அதுக்கு பிறகு சொக்கட்டா நாட தயாரானாரு. தாயக்கட்டைகளை எடுத்து ஒரு பக்கம் பாபாஜி உட்கார்ந்தாரு, இன்னொரு பக்கம் பெருமாள் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டாரு. பெருமாள் கூட சொக்கட்டான் விளையாடுறதா கற்பனை பண்ணி ரெண்டு பேருடைய ஆட்டத்தையும் தானே ஆடுறாரு. பாபாஜியோட அதீத பக்தியில் மெய்மறந்து போன பெருமாள் ஒரு நாள் இரவு நிஜத்திலேயே பாபாஜி கூட சொக்கட்டான் ஆட வராரு. பெருமாளை பார்த்த பாபாஜிக்கு ஆச்சரியம் தாங்கல. இருவரும் இரவு நேரத்துல சொக்கட்டான் விளையாடுறாங்க. விடியற்காலை பெருமாள் எழுந்து கோவிலுக்கு போறாரு. மறுபடியும் இரவு நேரத்தில் கர்ப்பகிரகம் சாத்திய பிறகு பாபாஜி வீட்டுக்கு வராரு. விடியற்காலை கோவிலுக்கு போறாரு. இப்படியே தொடர்ந்து நடக்க ஒரு நாள் பெருமாள் தன் வைரமாலையை மறந்து வச்சுட்டு போயிடுறாரு. பெருமாள் போன பிறகுதான் பாபாஜி வைரமாலையை கவனிக்கிறாரு. சரி, இன்னைக்கு ராத்திரி பெருமாள் விளையாட வரும்போது அவர்கிட்ட மாலையை கொடுத்துருவோம் நினைச்சு எடுத்து வைக்கிறாரு. மறுநாள் காலை கோவிலில் பெருமாள் கழுத்துல மாலை இல்லாததை பார்த்து கோவில் நிர்வாகிகள் அரண்டு போறாங்க. யார் திருடன்னு கண்டுபிடிக்கிற வேலையில இறங்குறாங்க. அப்பதான் ஒரு நிர்வாகி பாபாஜி வீட்டுக்கு வந்து தேட அங்கு வைரமாலை இருந்ததை பார்த்த நிர்வாகி பாபாஜி சொன்னது எதையுமே காதுல வாங்காம அரசர்கிட்ட அவரை நேரா கூட்டிட்டு போறாரு. அந்நாட்டின் அரசர் கிருஷ்ண தேவராயர் முன்னாடி நிறுத்துறாங்க. பாபாஜி கிருஷ்ண தேவராயர் கிட்ட தானும் பெருமாளும் தினமும் சொக்கட்டான் விளையாடுவோம்னு சொல்ல அந்த அரசவையில் எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஆனா அரசருக்கு மட்டும் இதுல ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அன்று இரவு பாபாஜி இருந்த சிறைக்குள் கட்டுக்கட்டாக கரும்புகளை எக்கச்சக்கமா அடுக்கி வைக்கிறாரு அரசர். பாபாஜி கிட்ட அரசர் சொல்றாரு, பாபாஜி, இங்குள்ள கரும்பு கட்டுகளை விடுவதற்குள் நீ தின்று முடித்திருக்க வேண்டும். இல்லை என்றால் நான் உன்னை சிறையில் இருந்து விடுவிக்க மாட்டேன். நீ சொன்ன விஷயங்கள் உண்மை என்றால் உன் பெருமாள் உன்னை வந்து காப்பார்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பாபாஜியும் என்ன செய்யறதுன்னு தெரியாம பெருமாளை நினைச்சு தியான நிலையில் உட்கார்ந்திருக்க ஒரு யானை வந்து எல்லா கரும்பு கட்டுகளையும் வேகமா தின்னுட்டு விடியற்காலை கத்துது. யானையின் பிளிரல் சத்தம் கேட்ட வாயிற் காப்பாளர்கள் பூட்டியிருந்த சிறைக்குள் யானை எப்படி வந்ததுன்னு யோசிச்சுட்டு போய் பார்க்க அங்கு கரும்புகள் சக்கைகளாக இருந்துச்சு. ஆச்சரியமாய் யானையை பார்த்த பாபாஜி அதை ஹாத்திராம்னு கூப்பிடுறாரு. ஹாத்தினா யானைன்னு அர்த்தம். விஷயம் தெரிஞ்ச அரசர் பாபாஜியை ஆஸ்தான அர்ச்சகரா பதவி கொடுத்து ஹாத்திராம் பாபாஜிங்கிற பட்ட பெயரும் கொடுக்கிறார். உண்மையான பக்தனை காப்பாற்ற பெருமாள் எங்கிருந்தாலும் ஓடி வருவாருன்னு சொல்றதுக்கு இது ஒரு சான்று.